நீங்கள் எப்படி கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறேன். என் ஜனமாகிய நீங்கள் அதன்படியே என்னிடத்தில் ஜெபிக்க வேண்டும். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் என்னை நோக்கி கர்த்தரே, உமது அடியானின் வீடு உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதியும், நாங்கள் பல மடங்கு பெருகும்படி எங்களை ஆசீர்வதித்து அருளும் என்று என்னை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தராகிய என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வீட்டில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். மேலே சொன்ன வாக்குத்தத்தத்தில் முழுமையான ஆசீர்வாதம் உங்களுக்கு அடங்கியிருக்கிறது. என் ஜனமாகிய உங்களுக்கு முதலில் தேவை பாதுகாப்பு. என் மகளே, என் மகனே, உங்களுக்கு தீமை வரக்கூடாது. வாதை உங்கள் கூடாரத்தை அணுகக்கூடாது. நெருக்கம் வரக்கூடாது. கலக்கம் வரக்கூடாது. துயரம் வரக்கூடாது. இந்த மாதிரியான காரியங்கள் உங்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக உங்களுடைய வீட்டிற்கு முதலில் ஆசீர்வாதம் தேவை. அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய என் ஜனமாகிய உங்களுக்கு சமாதானம் தேவை. குடும்பமாக வாழ்ந்தீர்கள் என்றால் கணவன் மனைவி இடையே சமாதானம் தேவை. பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே சமாதானம் தேவை. மருமகள் மாமியாருடனே சமாதானம் தேவை. உங்கள் வீட்டில் அனைத்தும் இருந்தும் உங்கள் வீட்டில் சமாதானம் இல்லை என்றால் உங்களுக்கு அதனால் எப்படி நிம்மதி உண்டாகும், ஆசீர்வாதங்கள் பெருகும் என்று சிந்தித்துப் பாருங்கள். அதேபோன்று என் மகளே, என் மகனே, உங்கள் வீட்டில் நல்ல உடல் நிலையுடன் அனைவரும் இருக்க வேண்டும். ஆரோக்கியமாகவும் நல்ல உடல் நலத்துடனும் என் ஜனமாகிய நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு அதுவும் ஆசீர்வாதமாகும். மேலே சொன்ன ஆசீர்வாதங்கள் அனைத்தும் என் மகளே, என் மகனே, உங்களுக்காக உங்களுக்காக கர்த்தராகிய நான் சொன்னது. இவை அனைத்தும் உங்களுக்கானதுதான். என் மகளே, என் மகனே, வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், சமாதானத்துடன் இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாகவும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு முழுமையான ஆசீர்வாதத்திற்கு வேதாகமத்தில் உள்ள இந்த வாக்குத்தத்தத்தினை நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் என்னுடைய வீடு நிறைந்து இருப்பதாக, என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று தினமும் என் ஜனமாகிய நீங்கள் ஜெபித்துப் பாருங்கள். அப்பொழுதே கர்த்தராகிய நான் உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்திடுவேன். முதலில் நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். மேலும் கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும். நீங்கள் விசுவாசத்துடனே என்னை நோக்கி ஜெபம் செய்து உங்களுக்கான பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். என் ஜனமாகிய நீங்கள் தினமும் என்னை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்தாலே எனக்கு தெரியும். என் மகள், என் மகன் எதற்காக என்னை நோக்கி ஜெபம் செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். உங்களுக்கு கர்த்தராகிய நான் வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கும். என் மகளே, என் மகனே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் என் ஜனமாகிய உங்களுக்கு போராட்டங்கள், நெருக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் வரத்தான் செய்யும். அதை கடந்து நீங்கள் அதிலிருந்து விடுபட கர்த்தராகிய என்னை நோக்கி கூப்பிட வேண்டும். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னை கூப்பிட வேண்டும். நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுக்கு பதில் கிடைக்கும். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து காலத்தில் கர்த்தராகிய என்னை நோக்கி கூப்பிடுங்கள். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு ஒரு காரியத்திலே பிரச்சனை வந்துவிட்டால் உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாராவது கிடைக்க மாட்டார்களா என்று தேடிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு நான் துணை நிற்கிறேன். உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்கக்கூடியவர் கர்த்தராகிய நான் மட்டுமே. இதை நீங்கள் விசுவாசித்தால் என்னை நோக்கி ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். மேலும் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களுக்கு நான் செவி கொடுப்பேன். நீங்கள் கர்த்தரை நோக்கி சத்தமிடுங்கள், நான் உங்களுக்கு செவி கொடுத்து நான் இருக்கிறேன் மகனே, மகளே என்று உங்களுக்கு பதில் தருகிறேன். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறித்து என்னை நோக்கி ஜெபத்தினிலே சொல்ல வேண்டும். எனக்கு உதவி பண்ணுங்கள் தேவனே என்று என்னை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவித்து உங்களை காத்துக்கொள்வேன். சில நேரங்களில் உங்களை பெற்றவர்களினால் கூட உங்களை புரிந்து கொள்ள முடியாது. கணவனை மனைவியால் புரிந்து கொள்ள முடியாது. மனைவியை கணவனால் புரிந்து கொள்ள முடியாது. சகோதரனை சகோதரிகளினால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தராகிய என்னால் என் ஜனமாகிய உங்களை நன்கு என்னை நோக்கி ஜெபத்தினிலே அணுக வேண்டும். நான் உங்களை புரிந்து கொள்கிற தேவன். நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு பதில் தந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அநேக பிரச்சனைகளில் இருந்து விடுவித்து உங்களுக்கு சுகம் கொடுத்து உங்களை ஆசீர்வாதமாக வைத்துக் கொள்வேன். நீங்கள் பயந்து கொண்டிருக்க காரியம் அனைத்தும் நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்த உடனே அந்த காரியம் அப்படியே மாறிவிடும். என் ஜனமாகிய நீங்கள் பயப்படாமல் இருங்கள். நீங்கள் ஜெபத்தினில் என்னை நோக்கி, கர்த்தாவே, எனக்கு நீங்கள் இருக்கிறீர்கள், எனக்கு நீங்கள் போதும், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் என்னை விடுவித்து என்னை காத்துக் கொள்வீர்கள் என்று நான் உங்களை விசுவாசிக்கிறேன். என் ஜனமாகிய உங்களுக்கு இன்றே உங்கள் உள்ளத்திலே பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்துவிடும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அநேக பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவித்து உங்களை உங்கள் சத்துருக்களிடமிருந்து தப்புவிப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாகக் கொள்ளுகிறேன் என்று எழுதியிருக்கபடியாக என் ஜனமாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து இந்த மாதிரியாக கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். இன்று என் ஜனமாகிய உங்களுக்கு பிரச்சனைகள், வேதனைகள், துக்கம், நெருக்கம் போன்றவைகள் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? ஏன் தெரியுமா? உங்களுக்கு ஒரு சத்துரு இருக்கிறான். அவன் பிசாசு ஆனவன். கர்த்தருக்கு எதிராக செயல்படுகிறவனே பிசாசானவன் என்று என் மகளே, என் மகனே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை விசுவாசிக்க கூடியவர்களையும் என்னை தொடரக்கூடியவர்களையும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதே அவனுடைய எண்ணம்.
அப்படிப்பட்ட நேரத்திலே என் ஜனமாகிய நீங்கள் என்னை நோக்கி, கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், பொல்லாத பிசாசானவனின் காரியத்தில் இருந்து என்னை விடுவித்து காத்துக்கொள்ளும் என்று என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுதே நான் உங்களுக்கு இரங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திடுவேன். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு தினமும் என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறேன். என் ஜனமாகிய உங்களுக்கு தினமும் பாதுகாப்பு. நீங்கள் ஜெபம் செய்வதை வைத்துதான் கர்த்தராகிய என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். என் மகளே, என் மகனே, நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் என்னை நோக்கி ஜெபம் செய்து அந்த காரியத்தை செய்ய வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்கள் உள்ளத்தில் கை வைத்து என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவரே, எனக்கு சத்துருவான சாத்தான் எனக்கு எதிராக, என் குடும்பத்திற்கு எதிராக செய்ய வைத்திருக்கிற எல்லா தீமைகளிலிருந்தும் என்னை எங்கள் குடும்பத்தையும் காத்துக்கொள்ளும். என்னை உங்களிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன், உங்களை ஆராதிக்கிறேன் என்று என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இரங்கி உங்களுடைய வேண்டுதல்களுக்கு செவி கொடுப்பேன். என் மகளே, என் மகனே, உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நாம் உண்மையில்லாதவர்களாயிருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று எழுதியிருக்கபடியாக, என் ஜனமாகிய நீங்கள் உண்மையுள்ளவராக இல்லாத போதும் கர்த்தராகிய நான் உங்களுக்கு உண்மையுள்ள தேவனாக இருக்கிறேன். நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் அல்லவா? என் ஜனமாகிய உங்களை பாதுகாத்துக் கொள்கிறேன். உனக்கு ஆலோசனை கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கு துணை நிற்பேன். உன்னுடைய வியாபாரங்கள் செழிக்க உனக்கு துணை நிற்பேன். நான் கடைசி வரை கூட இருந்து உன்னை நடத்துவேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அந்த வாக்கினை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். வாக்கு கொடுத்த தேவன் உண்மையுள்ளவர் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் பலவீனப்பட்டாலும் சோர்ந்து போனாலும் கர்த்தராகிய நான் உங்களை மீண்டும் பலப்படுத்தி தாங்கி நடத்துவேன். நீங்கள் உண்மையில்லாதவராக இருந்தாலும் கர்த்தராகிய நான் உண்மையுள்ள தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் சொல்லலாம், கர்த்தாவே, உமக்கு உண்மையாக இருக்க நான் விரும்புகிறேன். பரிசுத்த வாழ்க்கையிலே, ஜெபத்திலே, ஊழியத்திலே, பண காரியத்திலே, உம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவதிலே நான் பலவீனமான மனிதனாக இருப்பதால் என்னால் சில தவறுகள் நடந்துவிடுகிறது. ஆனால் நீங்கள் உண்மையுள்ள தேவன், என்னை பாதுகாத்து நடத்துவீர் என்று என்னை நோக்கி துதியுங்கள். அப்பொழுதே உங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்வு, பயம் அனைத்தும் மாறி நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்கள். என்னை உண்மையாய் நடத்துவதிலே தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்யும் பொழுது உண்மையும் உத்தமமாய் நடக்க எனக்கு உதவி செய்யுங்கள் தேவனே என்று என்னை நோக்கி ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களை உண்மையாய் உத்தமமாக நடத்துவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன்.